வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். பக்தி செய்திகள். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு கஸ்பா அருள்மிகு விசாலாட்சி சமேத ஸ்ரீ காசி விஸ்வநாதர் திருக்கோவில் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கந்த சஷ்டி பெருவிழாவை முன்னிட்டு ஸ்ரீ வள்ளி தெய்வயானை சமேத ஸ்ரீ சுப்பிரமணியருக்கு திருக்கல்யாண வைபவம் இன்று இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து திங்கட்கிழமை மாலை ஐந்து மணிக்கு மேல் ஆறு முப்பது மணிக்குள்ளாக வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது.
திருக்கல்யாண வைபோக நிகழ்வாகப்பட்டது. இமயமலை
கைலாய மலையின் அருள் பாலிக்கும் ஸ்ரீ பார்வதி சமேத பரமேஸ்வரின் இளைய மகன் இறைவனாகிய ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமிக்கும்
இந்த நிகழ்ச்சியை மகளாகிய வள்ளியை மறுமணம் முடிக்கிறார். பெற்று மக்கள் துன்பமுற்று இன்பத்துடன் வாழ்க என்று சினிவாரணாய நம, சிவைப்புஜாய நம, தாராய நம, சுதாச பிரமாண்யாய அம்பா சாம்பவி சந்திரமௌலி
தேவலோக ஆதியோகிய ஸ்ரீ இந்திராணி சமேத இந்திரன் மகளாகிய தெய்வ கன்னிகை இறைவியாகிய ஸ்ரீ தெய்வ யானைக்கும் மற்றும் இலங்கை நாடு கதிர்காம வேடவனாகிய நம்பிராஜன் வளர்ப்பு மகளாகிய தெய்வ கன்னிகை இறைவியாகிய ஸ்ரீ வள்ளி தாயாருக்கும் திருக்கல்யாண வைபவம் இன்று சிறப்பாக நடைபெற்றது.
ரஜதப்பிரபாய. கல்யாண நிகழ்ச்சிக்கு மட்டும் ஏதாவது ஒரு பிரார்த்தனையை நம்ம வச்சுக்கணும். இந்த பிரார்த்தனை
இதில்
என்னுடைய வயது இறைவனை நான் காணவில்லை யாரு சொல்றா?
செல்வி மகாலட்சுமி தாசில்தார் ஆற்காடு அவர்கள், திருமதி ஆர்த்தி ராமு ஆரை அவர்கள், திருமதி அமுதசுரபி ராஜேஷ் அவர்கள், திரு பெருமாள் ஆடிட்டர் அவர்கள் மற்றும் செயல் அலுவலர் திரு அண்ணாமலை அவர்கள், தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறை அவர்கள், விழா அமைப்பு ஆர் பெருமாள் ஆலய அர்ச்சகர் மற்றும் கஸ்பா பொதுமக்கள், ஆற்காடு நகரத்தில் வசிக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளிலிருந்து பக்தர்கள் பொதுமக்கள் கலந்து கொண்டு இந்த கந்த சஷ்டி விழாவை முன்னிட்டு திருக்கல்யாண வைபவத்தில் கலந்து கொண்டு ஸ்ரீ சுப்பிரமணிய பகவானின் அருளை பெற்று பூஜிக்கப்பட்ட மங்கள பொருட்களை எல்லாம் பக்தர்களுக்கு வழங்கப்பட்டன.
மக்கள் வந்து மாங்கல்யத்தை வந்து ஆசீர்வாதம் பண்றது, தொட்டு கும்பிடுறது. மணமாக தேவசேனாவை மணப்பார்.
அதைத் தொடர்ந்து பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து மகா அன்னதானம் வழங்கி சிறப்பிக்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்த அனைவருக்கும் கோயில் நிர்வாகத்தின் சார்பாக புனித நீர் வழங்கப்பட்டு ஆசீர்வாதம் செய்து அனுப்பி வைக்கப்பட்டது. பக்தி செய்திக்காக ஆற்காடு நகரத்திலிருந்து குறிப்பாக அருள்மிகு ஸ்ரீ விசாலாட்சி சமேத ஸ்ரீ காசி விஸ்வநாதர் திருக்கோயில் வளாகத்திலிருந்து பக்தி செய்தியாளர் ஈஸ்வரன்.